நான் கொஞ்சமாக தாங்க சாப்பிட்றேன், ஆனால் எனக்கு வெயிட் அதிகமாக தான் போயிட்டுருக்கு. ஒரு சில டைம் நான் சாப்பிடாம கூட இருக்கேன், ஆனால் வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பத்து வகையான உணவுகள் நான் சொல்கிறேன். அந்த உணவுகளை நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. நீங்கள் நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணியிருக்கலாம், ஜிம்முக்கு கூட போயிருக்கலாம், வாக்கிங் என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு ஒரு சிலருக்கு வெயிட்டு குறையவே குறையாது. ஸோ அவங்க உணவு மூலமாகவே ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்காகவே நான் உங்களுக்கு பத்து வகையான உணவுகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இந்த வீடியோவோட கடைசியில் பர்சனல் டயட் சார்ட் பற்றி நான் உங்களுக்கு கடைசியில் நான் சொல்கிறேன். வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ கடைசியில் அதை பார்த்துக்குங்க, சரிங்களா? வெயிட் அதிகமாக போடாத காய்கறிகளில் ஃபஸ்ட் இருக்கிறது முட்டைக்கோசுங்க. இந்த முட்டைக்கோஸில் பார்த்தீங்கன்னா விட்டமின் கே இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ முட்டைக்கோஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக அளவில் எடுத்து சாப்பிட்டாலுமே உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ உங்களுடைய உணவு அரிசி உணவுகள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை கம்மியாகவும் முட்டைக்கோஸை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இதனால் உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். ரெண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா கீரைங்க. கீரை வகைகள் நிறைய கீரைகள் இருக்குது. முருங்கைக்கீரை இருக்குது, அரைக்கீரை, சிறுகீரை, ஸோ பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கீரை வகைகள் இருக்குது. நீங்கள் என்ன கீரைகள் வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இந்த கீரைகள் நீங்கள் சூப்பாகவும் குடிக்கலாம், இல்லை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை குழம்புகள் நீ மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இதனால் உங்களுக்கு வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகாது. உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஸோ கீரை வகைகளை நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ மூணாவதாக நம்ம என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காளானுங்க. ஸோ காளான்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் நிறையா கிடைக்கும். ஸோ அந்த காளான்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக சாப்பிட்லாம். இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, விட்டமின் பி இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்லாம், இல்லைனா கிரேவி மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பாடு அளவை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் காளான் சூப்பு, காளான் பொரியல் இது மாதிரி நிறைய வச்சு சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு நல்ல சான்ஸாக இருக்குங்க. நாலாவதாக என்ன எடுத்துக்கலாம்னா ஸ்ட்ராபெரிங்க. ஸ்ட்ராபெரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ எல்லாருனாலையும் வாங்க முடியாது. சப்போஸ் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராபெரி கூட நீங்கள் சாப்பிடலாம். ஸோ வாங்க முடியாதவங்க ஆல்டர்னேட்டிவாக நான் உங்கள் மற்றதை சொல்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பப்பாளி பழங்க. பப்பாளி பழம் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் ஒரு பதினோரு மணி டைமில் இல்லை சாயங்கால டைம் எப்போனா எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பப்பாளி பழம் அதிகமாக சாப்பிட்டாலும் உங்களை வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது.
இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டு அப்புறம் பொட்டாசியம் நிறைய இருக்குங்க. ஸோ நீங்கள் இதை தாராளமாக சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்தது வாட்டர் மிலனுங்க. ஸோ வாட்டர் மிலனில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி, பொட்டாசியம், லைகோபென் இது மாதிரி சத்துக்கள்லாம் நிறையா இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வயிறு நிறைய எவ்வளோ சாப்பிட்டாலும் உங்களுக்கு யூரின் தான் அதிகமாக போகுமே தவிர உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. வாட்டர் மெலன் தர்பூசணியை நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுரக்காய்ங்க. ஸோ சுரக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் vitamin C, vitamin B, calcium இது மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குங்க. ஸோ சுரக்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொரியல் மாதிரி நிறையா அவிச்சு கூட சாப்பிட்லாம். ஸோ ஒரு சிலர் வந்து ரைஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்றீங்கள, அதில் வந்து நீங்கள் இந்த சுரக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சுரக்காய் எந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ இது நல்லா உங்களுக்கு டைஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ இதை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரைங்க. அது இது ஒரு கீரை வகைகளை சேர்ந்தது தான். ஸோ தண்டங்கீரைன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் ஊரில் வந்து தண்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கீரை வகைகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகாதுங்க. அடுத்தது பழ வகைகளில் பார்த்தீங்கன்னா ஆப்பிளுங்க. ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஆப்பிள் சாப்பிட்லாம். ஸோ ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் காஸ்ட் அதிகம்தான். சப்போஸ் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா at least daily one or two apples கூட சாப்பிடுங்க. ஸோ உங்களுக்கு உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேரட்டுங்க. கேரட்டை வந்து எல்லாரோடைய வீட்லேயும் பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான். அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் கேரட்டை அதிகமாக சாப்பிடலாம். இது கூட வந்து நீங்கள் பீன்ஸ் கூட ஃப்ரை பண்ணி நீங்கள் எப்பவும் கூட சாப்பிட்டுக்கலாம். வதக்கி பொரியல் மாதிரி நீங்கள் நிறையா சாப்பிட்லாம். இதனால் வெயிட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ இதிலலாம் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த ஃபுட்டு எல்லாத்துலேயுமே ஃபைபர் ரொம்ப அதிகமாக இருக்குது, வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு வயிறு சீக்கிரம் நிறையும், ப்ளஸ் உங்களுக்கு சீக்கிரம் டைஜஷன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி உணவுகள் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க, சரிங்களா? இது கூட என்ன ஒன்று சொல்கிறேங்க, முட்டை இருக்குது பார்த்தீங்களா? முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சக்கருவை எடுத்துகிட்டு ஒயிட் எக்கு மட்டும் நீங்கள் நிறையா சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாகும். அதனாலேயும் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது பர்சனல் டயட் சார்ட்டை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேங்க. ஸோ நிறைய பேர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. நான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி ப்ளஸ் ஜிமெயில் நான் கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு சில நாள் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ண முடியல. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு ஜிமெயில் பண்ண தெரியல, ரெண்டாவது இன்ஸ்டாவும் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். அதில் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி பர்சனல் டயட் சார்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாருனால வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ ஸோ அவங்க ஒருவேளை அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கலாம், இல்லை ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்டு இருக்கலாம், பிசிஓடி, தைராய்டு, ஸோ என்ன பிரச்சனையும் இருக்கலாம். ஸோ அவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக டயட் சார்ட் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் ஒன் டு ஒன் டைரெக்டாக என்கிட்ட கேட்கலாம். ஸோ நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் ஹெல்த் ட்ராக்கர் மாதிரி கொடுத்துருவேன். அந்த ஹெல்த் ட்ராக்கரில் டெய்லி வந்து நீங்கள் டிக் பண்ணிட்டே வரணும். இன்றைக்கி நான் வந்து கரெக்டாக டயட்டை ஃபாலோ பண்ணிட்டேன், ஸோ இதே மாதிரி நான் நாளைக்கும் டயட்டை ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்க டிக் பண்ணிட்டே வரணும். வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு நான் கால் பண்ணி நான் செக் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ உங்களால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு உண்டான டயட் பிளான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் monthly three to five K Gs வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு டயட் சார்ட் வேணும் அப்படின்னா டீட்டெயில்ஸை எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், ஏஜு, ஹைட்டு, வெயிட்டு, நீங்கள் என்ன ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, ஸோ வாட்ஸ்அப் நம்பர், இது எல்லாத்தையுமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் டைரெக்டாக கால் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பார்த்த உடனே நான் உங்களுக்கு கால் பண்ணி நான் பேசுவேன். சரி, இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ் தாங்க, சரிங்களா? உங்களுக்கு டயட் சார்ட் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒன்ஸும் உங்களுக்கு கால் பண்ணி நான் உங்களை ஃபாலோ பண்ணுவேன். அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் டைரெக்டாக நீங்கள் என்கிட்ட பேசலாம், சரிங்களா? நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு டைரெக்டாக கால் பண்ண வேண்டாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய all the best. Thank you.